ஆண் பெண்களை வசியம் செய்ய பலவிதமான முறைகள் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கக்கூடிய பலவிதமான முறைகளில் ஒன்றுதான் இன்று நாம் காணப்போகின்ற 23 விதமான வசிய மூலிகைகளில் கலந்து தயார் செய்யப்பட்ட வசிய எண்ணெய் பயன்படுத்தி வசியம் செய்யும் முறை. நீங்கள் நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் மிக எளிதாக வசியம் செய்ய முடியும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒன்று சேர்க்க இது மிக நல்ல முறையில் கை கொடுக்கும். அடுத்து மனம் ஒற்றுப்போய் இருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிந்த எவராக இருந்தாலும் இந்த வசிய எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் மீண்டும் உங்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். இந்த வசியம் ஏற்பட்ட பிறகு யாராலும் உங்களை பிரிக்க முடியாது. 23 விதமான ஆண் பெண்ணுக்கு வசியம் செய்வதற்கு உகந்த வசிய மூலிகைகளின் வேர், தண்டு, இலை மற்றும் விதைகளை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொன்ன பிறகு படையலிட்டு தூபதீபம் காட்டி எடுத்து வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய சூரிய கிரகணத்தன்று இந்த எண்ணெயானது தயார் செய்யப்படுகின்றது. இவ்வாறு தயார் செய்யப்படக்கூடிய இந்த வசிய எண்ணெய் இந்த ஆண்டு வந்த சூரிய கிரகணத்தின் போது தயார் செய்யப்பட்டு நம்மிடம் கிடைக்கக்கூடிய இந்த வசிய எண்ணெயை தேவைப்படும் ஆண் மற்றும் பெண்கள் உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி நீங்கள் வசியம் செய்ய வேண்டிய நபரினுடைய உடம்பில் அவருக்கு தெரியாமல் தடவிவிட்டால் போதும். அதன் பிறகு அவர்கள் எப்போதும் உங்களை பிரியாமல் உங்களுடனேயே அன்போடும் பாசத்தோடும் இருப்பார்கள். இந்த வசிய எண்ணெயை ஒரு சிலருக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும். ஒரு சிலருக்கு அதிகபட்சமாக 3 முறை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இதை பிரிந்துள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒன்று சேர்க்க நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாராவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரையாவது பிரிந்து இருந்தாலும் அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்கள், குடும்ப உறவுகள் யாராவது ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்திருந்தாலும் இந்த எண்ணெயை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தும் பொழுது பிரிந்திருக்கக்கூடிய நபர்கள் மனம் மாறி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்க்கையில் நல்ல முறையில் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஆண் பெண் வசியத்திற்கு உதவக்கூடிய எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவிற்கு எண்ணெயை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தி முழுமையாக பலன் பெறுங்கள். இந்த காணொலி.